28 ஆகஸ்ட் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ ஒரு திருப்புமுனையில் எருதுகள் ஐ குறி வைக்கின்றன, கரடிகள் ஐ கவனிக்கின்றன. இன்றைய டோ திறப்பு விலை 45,568 ஆகவும், MLP 45,513 ஆகவும் உள்ளது. குறிச்சல் புள்ளி 2, பாய்வோட் 2, ஆகஸ்ட் 45, 55 0- ஐ கீழ்நோக்கி முறித்தால், அடுத்த KCB ஆகஸ்ட் 45,447 அல்லது 45,323 வரை செல்லக்கூடும். ஆனால் KSI மற்றும் KCX இரண்டும் காலை சார்பான சமிக்ஞைகளைக் காட்டுவதால், டோக்கு மேலே வணிகம் செய்தால் ஏறும் வாய்ப்பு உள்ளது. அந்த சூழ்நிலையில் குறிச்சல் புள்ளி 1, பாய்வோட் 1, ஆகஸ்ட் 45,769 மற்றும் KCL ஆகஸ்ட் 45, 64 4- ஐ சோதிக்கக்கூடும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.